எஸ்தரை பற்றி நம்ம வாசிக்கிறோம். எஸ்தர் ஆகமத்தில் அரண்மனைக்கு போன பிறகு அந்த அம்மா துன்புறுகின்ற வேதனையில் வாடுகின்ற தன்னுடைய மக்களை மறந்துச்சா? இல்லையே. எப்போ பார்த்தாலும் என் மக்களுக்கு வாழ்வு வேண்டும், விடுதலை வேண்டும், இதுதானே எஸ்தருடைய ஆசையாக இருந்தது. அதே போலத்தான் மாதாவும் மறக்காமல் வேண்டிக் கொள்ளுகிறார். பாருங்க, புனித குழந்தை தெரசம்மா பிரியமானவர்களே சொன்னாங்க, என்னுடைய பணி இப்போதுதான் தொடங்குகிறது. என்னது? என்னுடைய விண்ணகத்தை மண்ணகத்தில் நல்லது செய்ய நான் செலவிடப் போகிறேன்னு சொன்னேன். என் மோட்சத்தை வந்து பூமியில் நல்லது செய்ய நான் செலவிடுவேன் அப்படின்னு சொல்லிச்சு அந்த.